எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். புது ஊரில் இருக்கேங்க, புது மாநிலம், அதாவது குஜராத். அந்த மாநிலத்தில் பரூச் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஸ்ரவன் சவுக்குடி அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வீட்டில் இருக்கேன் நான். இது எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பையன் வந்து பெரிய பையன் மஸ்கட்டில் இருந்தார். இப்போ வந்து இங்கே குஜராத்தில் ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு. அதனால் இங்கே ஷிஃப்ட் ஆகிறதுனால அவங்களுக்கு வீடெல்லாம் செட் பண்ணி கொடுக்கறதுக்காக, ஹெல்ப் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன். இந்த ஊரை சுற்றி காமிக்கிறதுக்கெலாம் எனக்கு டைம் இருக்கான்னு தெரில. இருந்தாலும் ஜஸ்ட்டு நான் இப்போ இருக்கிற ஏரியா எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இப்போ தான் டெவலப் ஆகிட்டுருக்கு இந்த ஏரியா. நிறைய வீடுகள் இருக்குது. இப்போ மணி எட்டுங்க. ஆனால் வந்து சன்லைட்டே இன்னும் வரல. அவ்வளோ பனிமூட்டம். பனிமூட்டம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு பொல்யூஷனும் இருக்குங்க. நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, அதனால் நிறைய பொல்யூஷனும் இருக்குது. இருந்தாலும் எல்லா விதமான மாநிலத்திலேருந்தும் மக்கள் வந்து இங்கே செட்டில் ஆகி வேலை பார்க்குறாங்க. நல்லாவே எல்லாருமே பழகுறாங்க. முக்கியமாக ஹிந்தி தெரியணுங்க. என்னுடைய கணவர் ரயில்வேல வேலை பார்த்ததுனால நிறைய நார்த் இந்தியா டூர் போயிருக்கேங்க. பஞ்சாப், சிக்கிம், டார்ஜிலிங், காசி, கயா, பத்ரிநாத் அப்படின்னு எல்லா இடங்களும் போயிருக்காங்க. எல்லா இடங்களுமே அந்தந்த ஸ்டேட் மொழி மட்டும் பேசுகிறது கிடையாதுங்க, ஹிந்தியும் பேசுகிறதுனால தான் டூரிஸ்ட்டு எல்லா மாநிலத்துலேருந்து வந்தாலும் அந்த ஹிந்தியை காமனாக வச்சுண்டு அவங்க கைடு கைடாகட்டும், இல்லை ஒரு இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறப்ப அந்த டிரைவர் எல்லாருமே நமக்கு கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம எல்லா இடங்களையும் சுற்றி பார்க்க முடியுது. இங்கே குஜராத்லேயும் அப்படி தாங்க. குஜராத்தி லாங்குவேஜ் மட்டும் பேசுகிறதில்ல, ஒரு ஆட்டோக்காரிலேருந்து மளிகை கடைக்காரங்க வரைக்கும் ஹிந்தியும் பேசுகிறாங்க. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கிற இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக ஹிந்தி கற்றுக்கோங்க. ஹிந்தி தெரியாமல் நார்த்தில் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை கிடச்சா கூட நிறைய பேர் ஹிந்தி லாங்குவேஜ் தெரியாது, அங்கே எப்படி நம்ம போய் வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தயங்கிட்டு அந்த வேலையே வேண்டான்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்காதுங்க. ஹிந்தி அப்படிங்கிறதும் ஒரு மொழி தாங்க. ஒரு மூணு மாதம் நம்ம இருந்து பழகிட்டோம்னா தாராளமாக ஹிந்தியும் கற்றுக்கலாம். அவசியம் எல்லோரும் ஹிந்தி கற்றுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் நாங்கள் காத்தால ஒரு பத்து மணிக்கு அப்புறம் மார்க்கெட் போனோம். மார்க்கெட் போயிட்டு தான் காய்கறிகள்லாம் வாங்கினோம். அப்பார்ட்மெண்ட்ஸ் கீழேயும் சின்ன சின்னதாக கடைகள் இருக்குது. ஆனால் ரொம்ப விலை ஜாஸ்தி. நான் இப்போ வாங்கிட்டு வந்த காய்கறிகளையும் காமிக்கிறேன். பாலக்கீரைன்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரை வேறு, பாலக்கீரை வேறு. இங்கே வந்து பாலக்கீரை கிடைக்கிது. அதே போல் வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரைங்கிறது நம்ம ஊரில் சின்ன சின்னதாக இருக்கும், கட்டில் இருக்கும். இது எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் ஆஞ்சி எடுக்க போகிறேன். அப்புறம் வெள்ளரிக்காய், நல்லா பிஞ்சு வெண்டைக்காய் கிடச்சிதுங்க. கத்திரிக்காய் பார்க்கவே ஆசையாக இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. டெல்லி கேரட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் கிடச்சிது. அதே போல் நல்லா காம்போடு சேர்ந்த மாங்காய், கல்லாமணி மாங்காய் அது கிடச்சிது. பட்டாணி பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பருப்புகள்லாம் அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குங்க. காய்கறிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான இஞ்சி, நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற முட்டைக்கோஸு, பாருங்கள், கிளைகளோடு இருக்கிற நாட்டு கொய்யா கிடச்சிதுங்க. சப்போட்டா வாங்கினோம், பீட்ரூட் வாங்கினோம், கொத்தவரங்காய் கூட வாங்கினோம். பாருங்கள், எவ்வளோ நீளமான பச்சை மிளகா பார்த்தீங்களா, நல்ல ஒரு காரம் இருக்குது. இப்போ இதை வச்சுட்டு இன்றைக்கி நான் என்னென்ன சமையல் பண்ணேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே சின்ன வெங்காயம் கிடைக்கிறது இல்லைங்க. கேரளா ஸ்டோர் அப்படின்னு இருக்கான், அங்கே போய் சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வரணும். மூணு கத்திரிக்காய், ஒரு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டோடு சேர்த்து நான் இன்றைக்கி வத்த குழம்பு செய்ய போகிறேன். இந்த மாதிரி வத்த குழம்புலாம் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதனுடைய லிங்க்கு தரேன். பாருங்கள், கத்திரிக்காய், வெங்காயம், பூண்டு சேர்த்து ஒரு வத்த குழம்பு செஞ்சுருக்கேங்க. நல்லா பருப்பு எடுத்து வச்சுட்டு இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு எடுத்து வச்சதுனால அந்த பருப்பே கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ரசம் செஞ்சுருக்கேங்க. அடுத்து கல்லாமணி மாங்காய் காமிச்சேன் இல்லையா, பச்சை மாங்காய் ஊறுகாய் செஞ்சுருக்கேன். பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ். இங்கே தேங்காய் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கிடைக்கிறது, அதனால் கொஞ்சம் வெங்காயம் வதக்கி போட்டு முட்டைக்கோஸ் பொரியலும் கொத்தவரங்காய் சேர்த்து பருப்பு உசிலி செஞ்சுருக்கேன். இது கூட சூடான சாதம். இங்கே வந்து அமுலில் தான் பால் கிடைக்கிது, தயிர் கிடைக்கிது. நம்ம சாதாரணமாக பால் வாங்கி உர ஊற்றுனா உங்களுக்கு உறைய மாட்டேங்குதுங்க, அதிக அளவு குளிர் இருக்குது. காலையில் சென்னையிலேருந்து காஃபி பொடி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃபில்டர் டிகாக்ஷன் குடித்தாச்சு. இப்போ ஈவினிங் பார்த்திங்கன்னா நான் டீ போட போகிறேன். இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா பரூச்சில் என் பையனோட வீட்டில் இருக்கிற கிச்சனுங்க. இப்போ தான் எல்லாமே ஒன்று ஒன்றா செட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா கேஸ் வந்து பைப் லைனில் வருது, மீட்ரு வச்சுருக்காங்க. கெய்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கெய்சர் பார்த்திங்கன்னா அது கேஸ்லேயே உங்களுக்கு சூடாகும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு வெந்நீரும் கிடைக்கும். பசும்பால் வாங்கியிருக்கோங்க. லிட்ரு எழுபது ரூபா. ஒரு லிட்ரு வாங்கினோம்னா காத்தால ஒரு அரை லிட்டரும் ஈவினிங் ஒரு அரை லிட்டருமா பிரித்து வச்சுக்கிட்டு இப்போ ஈவினிங் நான் டீ போட போகிறேன். முதல்ல நான் இந்த பாலை வந்து காய்ச்சிக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு, ஏன்னா பால் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப அந்த மேலே வந்து அந்த க்ரீமாக செட் ஆகிடும் இல்லையா, அதனால் நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது பால் காய்ச்சின்னு இருக்கப்பயே இன்னொரு பக்கம் டீ போடுறதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். ஒரு இரநூறு எம்எல் தண்ணி விட்டாச்சு. ரெண்டு ஏலக்காய், தோல் எடுத்த இஞ்சி ஒன்று ரெண்டாக தட்டிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கு, பார்க்க உங்களுக்கு கல்லில் செஞ்ச மாதிரியே இருக்குங்க. இப்போ இந்த தட்டின ஏலக்காய் இஞ்சியும் அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் டீ தூள் சேர்க்குறேன். இதுலேயே மசாலா ஃப்ளேவர் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஏலக்காவும் இஞ்சியும் கொதிக்க வச்சு செய்கிறப்போ ரொம்ப டீ டேஸ்ட்டாக இருக்கும். பாலும் பொங்கிடுது. இப்போ திரும்பவும் டீ டிகாக்ஷன் போடணும் இல்லையா, நம்ம நார்மலாக அந்த டீ கடைகளில் நம்ம ஊரில் போடுற மாதிரிலாம் இங்கே டீ போடவே மாட்டாங்க. இந்த மாதிரி தண்ணியிலன்னு கிடையாதுங்க, பால்லே கூட அவங்க டீ தூள் போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து தண்ணியில் இந்த டீ தூளும் சர்க்கரை ரெண்டு டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விடுறேன். நல்லா அந்த டீ டிகாக்ஷன் எசன்ஸ் நல்லா கிடச்சதுக்கப்புறம் இன்னொரு இரநூறு எம்எல் பால் சேர்க்குறேங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அதிகமாக கொதிக்கணுங்க. இந்த ஊரில் இப்படி தான் டீ போடுவாங்க. நார்த் எல்லாமே பால் சேர்த்ததுக்கப்புறம் உடனே நம்ம எடுத்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வடிகட்ட மாட்டாங்கங்க. நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதித்து கொதித்து அந்த கீழே பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாலுடைய அந்த அசடே ஒட்டின்னு இருக்கும். நான் அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக கரண்டியால் கிளறிண்டே இருக்கேன். கரண்டியில் கிளக்காமல் நீங்கள் கொதி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக அவ்வளோ ஒரு லேயர் பிடிச்சிருக்குங்க அந்த டீ. இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறம் வடிகட்டியில் வடிகட்டிக்கிறேன். இந்த கப்பன் சாசர்லாம் பார்த்திங்கன்னா மஸ்கட்லேருந்து கொண்டு வந்தது. ப்ரெசன்ட் பண்ணுறதுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீங்கான் கப்பன் சாசரில் நான் அந்த டீயை வந்து ப்ரெசன்ட் பண்ணுறேங்க. நல்லா ஒரு இஞ்சி ஏலக்காய் வாசனையோட அருமையான ஒரு டீ. நார்த் இந்தியாவில் எப்படி போடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு டீ ஈவினிங் கொஞ்சம் பிஸ்கட்டோட சாப்பிட போகிறாங்க. அவசியம் இந்த மாதிரி டீ செஞ்சு பாருங்கள். நல்லா டீயை கொதிக்க வைங்க. பாலை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீ சாப்பிட்டு பாருங்கள்.
குஜராத்தில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நார்த் இண்டியன் ரெசிபீஸ் நான் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ண பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.